அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரா ஹஷ்ருடைய இறுதி மூன்று வசனங்களை ஓதினால் வானவர்களின் பிரார்த்தனையை பெற முடியும் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சூரா ஹஷ்ரின் இறுதி மூன்று வசனங்களை ஓதினால் அவனுக்காக இறைவன் எழுபதாயிரம் வானவர்களை ஏற்பாடு செய்வான். அவனுக்காக அவர்கள் மாலை வரை பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பார்கள் என்றும் அவன் இறந்துவிட்டால் ஷஹீது எனப்படும் தியாகியின் அந்தஸ்தும் அவனுக்கு கிடைக்கும் என்றும் கூறினார்கள். அந்த மூன்று வசனங்கள் ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லா ஹுவ ஆலிமுல் கைப் வ ஷஹாததி ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம், ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லா ஹுவ அல் மலிகுல் குத்தூசு ஸலாமுல் முஃமினுல் முஹைமினுல் அஸீஸுல் ஜப்பாருல் முத்தகப்பிரு சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகுன், ஹுவல்லாஹுல் ஹாலிகுல் பாரிஉல் முஸவ்விரு லஹு அஸ்மாஉல் ஹுஸ்னா யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்ல் வஹுவல் அஸீஸுல் ஹகீம். ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லா ஹுவ ஆலிமுல் கைப் வஷ்ஷஹாததி ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லா ஹுவ அல் மலிகுல் குத்தூசுஸ் ஸலாமுல் முஃமினுல் முஹைமினுல் அஸீஸுல் ஜப்பாருல் முத்தகப்பிரு சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன். ஹுவல்லாஹுல் ஹாலிகுல் பாரிஉல் முஸவ்விரு லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்ல் வஹுவல் அஸீஸுல் ஹகீம்.